வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவித்தல் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சேனல் வந்து கனடாவில் இருக்கின்ற தமிழர்கள் வேலை தேடுவதற்கான ஒரு சேனல். ஆகவே நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு குழுவில் இணைகிறதுக்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தாதீர்கள். அதே போல இந்த வேலைகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து நீங்க அப்ளை பண்ணினா இதுக்கு பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ வேறு நாடுகள்ல இருந்து இதை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா, ஒருவேளை கனடாவில் இருக்கிற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்காக இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ஓகே, மற்றபடிக்கு இதை பார்த்து டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ கனடாவில் இருந்து நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் இணைந்து கொள்ளுங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் இருக்கின்றது. நன்றி. வீடியோவுக்குள் செல்லலாம். ஆம்நேயர்களே, இன்றைய நாளுக்கான ஏழாவது வேகன்சி அப்டேட் பார்த்தோமாக இருந்தால், இது ஒரு வாகன ஓட்டுநர் பயிற்றுவிப்பாளர் டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டருக்கான ஒரு வேகன்சி அப்டேட். பைலட் மவுண்ட் மனிடோபாவில் தான் இந்த வேகன்சி தற்போது அவைலபிளாக இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு உங்களுக்கு இருபத்தி ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் தொடக்கம் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து டாலர்ஸ் வரை சலரியாக வழங்குவார்கள். நெகோசியேட் பண்ணித்தான் இந்த சலரியை நீங்க தீர்மானிக்க வேண்டும். அடிச்சு பேசி ஒரு முடிவுக்கு வாங்க. ஸோ ஒரு வாரத்திற்கு பன்னெண்டு தொடக்கம் இருபத்தி ஏழு மணித்தியாலம் தான் வேலை இருக்கின்றது. இது ஒரு பார்ட் டைம் வேகன்சியாகத்தான் இருக்கும். கால அளவு அல்லது ஒப்பந்த வேலையாக அல்லது பகுதி நேர மாலை வார இறுதி வேலையாக நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. இங்கிலீஷ் நாலேஜ் அவசியம். மனிடோபா பப்ளிக் இன்சூரன்ஸ் எனப்படுகின்ற நிறுவனத்தில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. இடைநிலை பள்ளி பட்டமளிப்பு சான்றிதழ் அவசியமானதாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் அவசியம். ஏராளமான நிபந்தனைகள் இருக்கின்றது நேயர்களே. ஸோ அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. இந்த வேலைக்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ணலாம். ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்றதுக்கு அவங்க ஒரு வெப்சைட் அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது லாங் ஃபார்ம் வெப்சைட் அட்ரஸ். அதை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன், பார்த்துட்டு அப்ளை பண்ணி பாருங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான இறுதி திகதி ஆறாம் மாதம் எட்டாம் திகதி. ஸோ டீட்டெயிலை வடிவா படிச்சு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. டீட்டெயில்ஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருக்கிறதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.